நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியில அழகான பல கோவில்கள் பற்றின மேன்மையான விஷயங்கள் எல்லாவற்றையும் தினம் தினம் ஸ்மரித்து வருகின்றோம். உங்களோடு சேர்ந்து இதை பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம் எனக்கு. கிட்டத்தட்ட இப்போ நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல நாற்பது திருத்தலங்களை நாம் தரிசித்து விட்டோம். அதாவது சோழ நாட்டு Divya Desangal முற்றது. சோழ நாட்டு Divya Desangal ஸ்ரீரங்கத்துல ஆரம்பிச்சு திருச்சித்திரக்கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தோடு நம்ம பூர்த்தி பண்ணினோம். இனி அடுத்து எந்த திவ்ய தேசங்களை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா நடுநாட்டு Divya Desangal, நடுநாட்டு திருப்பதிகள் அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த நடுநாடுனா என்ன அப்படிங்கறது நமக்கு தெரியணும் இல்லையா? சோழ நாடு அப்படின்னா நமக்கு ஓரளவு தெரியும், சேர நாடு அப்படின்னாலும் என்னன்னு தெரியும், தொண்டை மண்டலம் அப்படின்னா ஓரளவு என்னன்னு தெரியும். ஆனா இந்த நடுநாடுன்னு சொல்லக்கூடியது தொல்காப்பியத்துல கூட பெருசா சொல்லப்படல. நமக்கு பன்னெண்டு விதமான பகிர்வுகள், அதாவது பிரிவினைகள் தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுல கூட இந்த நடுநாடு அப்படிங்கறத பத்தி எதுவும் சொன்னதா தெரியல. அப்ப இந்த நடுநாடுனா என்ன? பிற்காலத்துல வந்ததுதான் இது. அந்தந்த இடத்துக்கு ஏற்பது போல பெயர் வைப்பது. சோழர்கள் அரசாட்சி பண்ணதுனால சோழ நாடுன்னு சொல்றோம், பாண்டியர்கள் அரசாட்சி பண்ணதுனால பாண்டிய நாடு அப்படின்னு சொல்றோம், தொண்டைமான் சக்கரவர்த்திகள் அவர்கள் எல்லாம் அரசாட்சி பண்ணதுனால தொண்டை நாடு. இந்த மாதிரி பல காரணங்கள் நம்ம சொல்றது உண்டு. அவ்விதத்துல நடுநாடுன்னு இதற்கு என்ன காரணம் அப்படின்னா நடுநிலமாக இருக்கு, நடுவுல இருக்கக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறதுனால நடுநாடு அப்படின்னு ஒரு விதத்துல சொல்லலாம். கொங்கு நாடு ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் சோழ நாடு இருக்கு. இந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் நடுவுல இருக்கக்கூடியது. இங்கேருந்து பாண்டிய நாடு பார்த்தோம்னா தென்மேற்கா அப்படி கிளம்புறது. அந்த மாதிரி எல்லாமே ஒரு இங்கேருந்து சென்ட்ரலா அப்படி இருந்து பிரியறதுனால நடுநாடு அப்படின்னு இதற்கு பெயர். சரி, இந்த நடுநாடுல எத்தனை திவ்ய தேசங்கள்? சோழ நாடு நாற்பது இருந்ததே, அப்ப நடுநாடு எவ்வளவு இருக்குன்னா நடுநாடுல ரெண்டே ரெண்டு திருப்பதிகள் தான். ஆனா இரண்டிற்கும் அவ்வளவு ஒரு மேன்மை இருக்கு. நம்ம நாற்பது தலங்கள் சோழத்துல பார்த்தோமே, அதுல பார்க்கக்கூடியதுல எந்த விதத்திலையும் சளைத்தது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இரண்டு தலங்களும் அந்த நாற்பதுக்கு இந்த ரெண்டு ஈடு கட்டுமா, அந்த அளவுக்கு ஆற்றலான மகத்துவம் கொண்ட இரண்டு திருப்பதிகள் இந்த நடுநாட்டை சேர்ந்தது. அந்த இரண்டு திருப்பதிகள் என்ன அப்படின்னா, ஒன்று நம்ம இன்றைய தினம் எந்த க்ஷேத்திரத்தை ஸ்மரிக்க போறோமோ அதுதான், அதற்கு பெயர் திருவஹீந்திரபுரம் அப்படின்ட்டு பெயர். மற்றொரு க்ஷேத்திரம் எது அப்படின்னா கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள் அப்படின்னு சோழ நாட்டுல பார்த்தோம் இல்லையா? கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள் அஞ்சு அப்படின்னு பார்த்தோம். திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, திருக்கண்ணபுரம் இப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். அதுல ஒன்னே ஒண்ணு பாக்கி இருக்குன்னு சொன்னோம். எந்த ஊர்? திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திருக்கோவலூர் கோபால ஊருங்கிறது தான் கோவலூருங்கிறது. அதனாலதான் அது கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரமா இருக்கு. அந்த திருக்கோவலூருங்கிறது இன்னொரு நடுநாட்டு திவ்ய தேசம். இந்த இரண்டு திருத்தலங்களால நடுநாட்டிற்கே அவ்வளவு பெருமை ஏற்படுகின்றது என்று சொல்லி இன்றைய திருத்தலத்துக்குள்ள நம்ம போகலாம். இன்றைய திருத்தலம் நாற்பத்தி ஒன்றாவது திருத்தலம், நடுநாட்டின் முதல் திருத்தலம் திருவஹீந்திரபுரம் அப்படின்ட்டு பெயர். இந்த திருவஹீந்திரபுரம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட கடலூருக்கு ரொம்ப கிட்ட இருக்கு. நியரஸ்ட் அப்படின்னு சொன்னா கடலூர் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருந்து ரொம்ப கிட்டக்க இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் திருவஹீந்திரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அநேகமா இந்த க்ஷேத்திரமானது எல்லார் வீட்லயும் நன்றாக தெரிந்த ஒரு க்ஷேத்திரம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் tenth exam, plus two exam, semester இதெல்லாம் வந்தாச்சுன்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏலக்காய் மாலையை கட்டுவாங்க இல்லையா? ஏலக்காய் மாலையை கட்டி யாருக்கு கொண்டு போய் அதை அர்ப்பணம் செய்வார்கள்? ஹயக்ரீவருக்கு கொண்டு போய் அர்ப்பணம் செய்வார்கள். ஹயக்ரீவருக்கு ஏன் அர்ப்பணம் செய்கிறார்கள்? ஹயக்ரீவருக்கு போய் ஏலக்காய் மாலையை சாத்தி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா பசங்க எக்ஸாம்ல நல்லா எழுதி நல்ல மதிப்பெண்கள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த பெற்றோர்கள் நம்பி இன்னி வரைக்கும் வீட்டுக்கு வீடு பத்தாவது அந்த டென்த் எக்ஸாம் டுவெல்த் எக்ஸாமுக்கெல்லாம் முந்தின நாள் போய் பார்த்தா ஹயக்ரீவர் கழுத்து முழுக்க அவ்வளவு ஏலக்காய் மாலை இருந்துட்டு இருக்கும் இல்லையா? அப்படி அந்த ஹயக்ரீவர் என்று சொன்னாலே எல்லாருக்கும் நினைவில் வரக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னா இந்த திருவஹீந்திரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம் தான். இந்த திருவஹீந்திரபுரத்தை பத்தி தான் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திருத்தலத்தை பத்தி எந்தெந்த புராணங்கள் சொல்றது அப்படின்னு பார்த்தா பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்படுகின்றது, ஸ்காந்த புராணத்துல கூட ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. அதே போல பிரகன்னாரதிய புராணம்னு ஒண்ணு உண்டு, அதுலயும் ரொம்ப அழகாக சொல்லப்படுகின்றது. இப்படிப்பட்ட திருத்தலத்துல சுவாமிக்கு திருநாமம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். மூலவருக்கு தெய்வநாயகன் அப்படின்ட்டு பெயர். கிழக்கே திருமுக மண்டலம், நின்ற திருக்கோலத்துல இருக்கார் பெருமாள். இங்க சுவாமி உற்சவராக என்ன திருநாமம்னா ஒன்றா ரெண்டா எக்கச்சக்க திருநாமங்கள் இங்க பெருமாளுக்கு இருக்கு. எப்படின்னா முதல் பெயர் ரொம்ப முக்கியமானது, மூவராகிய ஒருவன். இந்த சரித்திரம் அதற்கான காரண பெயர் இது, மூவராகிய ஒருவன். அடுத்து தேவநாதன்னு பேரு, அதே போல த்விஷநாதன்னு பேரு, விபூதநாதன் அப்படின்ட்டு பெயர், தாசசக்கியன், தாசசத்தியன் அப்படின்னு எல்லாம் இவருக்கு பல திருநாமங்கள் உண்டு. எல்லாத்தையும் விட ரொம்ப அழகான ஒரு பெயர் அடியவர்க்கு மெய்யன். யார் ஒருவர் அடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மெய்யன், உண்மையானவராக இருக்காராம். ட்ரஸ்ட் வர்த்தி அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அடியவருக்கு மெய்யனாக இருக்கக்கூடிய பெருமாள் தான் திருவஹீந்திரபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாள். சரி, Divya Desam அப்படின்னா ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கணும். எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிருக்கா அப்படின்னா திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்த பெருமை இந்த கோவிலுக்கு உண்டு. மலை கோவில்னு சொல்வா, ஔஷதகிரி அப்படின்ட்டே பெயர். எழுபத்தி நாலு படிகள் கொண்டது. அதாவது ராமானுஜாச்சாரியா அதுக்கப்புறம் அவ எத்தனையோ பேரை உருவாக்கினாலேயே சிஷ்யர்கள் எல்லாம் உருவாக்கினா, அந்த மாதிரி எழுபத்தி நாலு பேர் உண்டு.
அந்த எழுபத்தி நாலு பேரை நினைவூற்றும் விதமாக எழுபத்தி நாலு படிகள் கொண்டது இந்த ஔஷதகிரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த மலையில தான் சுவாமி இருக்கார். ரொம்ப அழகான பெருமாள். ஒரு பக்கம் ஹயக்ரீவரும் உண்டு, அதே போல தெய்வநாயக்க சுவாமியும் இங்க இருக்க ரொம்ப கோலாகலமான ஒரு கோவில். இன்னி வரைக்கும் வைபவங்களுக்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளவு ஆச்சரியமான ஒரு திருத்தலம். சரி, இப்ப இந்த திருத்தலத்தினுடைய சரித்திரத்துக்குள்ள போகலாம். ரெண்டு மூணு சரித்திரங்கள் உண்டு. அந்த விதத்துல முதல்ல பெருமாள் இங்க எப்படி வரார் அப்படின்னு பார்த்தா, கருட பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் நடுவுல ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்படுகின்றது. என்ன வாக்குவாதம்? வழக்கம் போல நம்ம ஆத்திரலாம் நமக்குள்ள வருமே அதே மாதிரி ஒரு வாக்குவாதம் பண்ணா, யாரு? நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ சொல்றத நான் கேட்கணுமா, நான் சொல்றத நீ கேட்கணுமா, உன்னுடைய கைங்கரியம் பெருசா என்னுடைய கைங்கரியம் பெருசா அப்படின்னு இவ ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம். கருடன் சொல்றது, பெருமாள் கிளம்பணும்னா என் மேலதான் ஏறுவார், அதனால என்னை விட சிறந்த கைங்கரியம் யார் பண்ணிட முடியும்? இவர் சொல்றார், உன் மேலையாவது அவர் எப்பயாவது தான் ஏறுறார், அவர் படுத்துட்டு இருக்கிறதே என் மேலதான், அதனால நித்தியம் அந்த சரீரம் பெருமாளுடைய திவ்ய சரீரமானதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பெரும் ஸ்பர்ஷ ரீதியா அதோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு தானே, அப்ப உன்னை காட்டிலும் நான் பெரியவன் இப்படின்னு ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தா. பார்த்தா பெருமாளே வந்துட்டாராம். இவா ரெண்டு பேருக்குள்ள ஒரு மத்தியஸ்தம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி, என்னத்தான் இருந்தாலும் கைங்கரியம் பண்றவாளுக்குள்ளேயே அப்படி சண்டை வரப்படாதோ இல்லையோ, அது சரி கிடையாது, அதனால ரெண்டு பேரும் செய்யறதும் சிறந்த கைங்கரியம் தான் அப்படின்னு சொல்லி பெருமாள் ஒரு மாதிரியா இவாளை சமாதானப்படுத்தினார். ஆனா சமாதானம் பெருமாள் பண்ணி வச்சார். அதுல அவருக்கு என்னாச்சு? அத்தனை தீர்த்தம் பேசி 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 அத்தனை தீர்த்தமும் வத்தி போச்சாம். நாக்கெல்லாம் வறண்டு போயிடுதான். நமக்கே பாருங்கோ, நல்லா சண்டையெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னா சண்டை போடுறவாளை விட மத்தியஸ்தம் பண்ணி வைக்கிறவாளுக்கு தான் கஷ்டம் ஜாஸ்தி. ஏன்னா இவாள்கிட்டையும் பேசணும் அவள்கிட்டையும் பேசணும். இந்த சண்டை போடுறவா இவர் ஒரு தரம் பேசுவார், அவர் ஒரு தரம் பேசுவார் இல்லையா? ஆனா மத்தியஸ்தம் பண்றவா என்ன பண்ணுவா, இவருக்காக ஒரு தரம் பேசுவார், அவருக்காக ஒரு தரம் பேசுவார். ஆக ரெண்டு பேருக்கும் அவர் ரெண்டு ரெண்டு தரம் பேசிண்டே போனா இருக்கிற அந்த ஜலம் எல்லாம் நாக்குல இருக்கிறதெல்லாம் வத்தி போயிடும். தொண்டை தண்ணி வத்தி போச்சு அப்படின்னு நம்ம சண்டை போடும் போதே சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி பெருமாளுக்கு ஒரு தாகம் ஏற்படுகின்றதாம். இந்த தாகம் ஏற்பட்ட உடனே எனக்கு தீர்த்தம் வேணும் அப்படின்னு கேட்க ஆதிசேஷனும் கருடனும் ரெண்டு பேரும் நாங்க தீர்த்தம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றா. அதுல முதல்ல ஆதிசேஷன் என்ன பண்ணினார், கீழே பூலோகத்துல வந்து இந்த இடம் இப்ப நமக்கு திருவஹீந்திரபுரம்னு சொல்றோமே, அஹி அப்படின்னு சொன்னாலே அதானே ஆதிசேஷன் தான், அஹீந்திரபுரம்னு சொல்றோம் இத. அந்த ஆதிசேஷனானவர் என்ன பண்ணினார், தன்னுடைய வாலால ஒரு இடத்த ஓங்கி ஒரு தட்டு தட்டினாரா பூமியை. அப்படி தட்டின உடனே என்னாச்சா, அந்த இடமே பிளந்துண்டதாம். பிளந்து அதில் இருந்து தீர்த்தம் வந்ததாம்.
பெருமாள்கிட்ட சொல்றார், தேவரீர் எடுத்துக்கோங்க, இந்த தீர்த்தத்தை நீங்க ஸ்வீகரிச்சுக்கணும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்ல, சேஷனானவர் அடித்து பிளந்து வந்த தீர்த்தம் அந்த இடம், அந்த க்ஷேத்திரம்ங்கிறதுனால அஹீந்திரபுரம் அப்படின்னு இந்த ஊருக்கு திருநாமம் வந்தது. தெய்வநாயகனாக பெருமாள் இந்த இடத்துல ஆதிசேஷனுடைய அந்த தீர்த்தம், எந்த தீர்த்தம் வந்ததோ அதை பருகி அவருடைய தாகம் தீர்ந்தது. இது ஒரு பக்கம். இப்ப கருடன் என்ன பண்ணினார்? அவர் பறக்கக்கூடியவர் இல்லையா, ஆகாசத்துக்கு பறந்து விரஜா நதி அப்படின்னு சொல்லக்கூடியதை எடுத்துட்டு வரார். நமக்கே தெரியும் விரஜா நதி எந்த ஊர் நதி, வைகுண்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அந்த விரஜா நதியானத கருடன் ஆகாசத்துல இருந்து எடுத்துட்டு வரார். பெருமாளுடைய தாகம் தீர்ந்தது. பெருமாள் சொல்றார், இந்த தீர்த்தத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கேக்குறச்ச, இப்பதான்ப்பா ஆதிசேஷன்ட்ட பருகினேன், இருந்தாலும் உன்னுடைய தீர்த்தத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த விரஜா நதி தான் இன்னைக்கு கருட நதி அப்படிங்கிற பெயரோட இருக்கு. கருட நதிங்கிற பேர்ல இப்போ இருக்கான்னா கிடையாது. இப்போ அது என்ன பேர்ல இருக்கு? மருவி கருட தீர்த்தம், கருட நதிங்கிறது மருவி கட்டில தீர்த்தம் அப்படின்னு இப்போ இருக்கு. நம்ம இந்த திருச்சி ஹைவேல போறச்ச கூட பார்க்கலாம், கெடிலம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கெடிலத்துக்கு ஒரு சரித்திரமும் சொல்லப்படுகின்றது. ஏன்னா கருடன் என்ன பண்ணினார், ஒரு ரிஷி அங்க இருந்துட்டு இருக்கார். ரிஷியினுடைய கமண்ட கமண்டலத்துல விரஜா இருக்கிறத தெரிஞ்சுட்டாராம். அப்படி அந்த கமண்டலத்துல இருந்து விரஜா நதியை எடுத்துக்கிறார். அந்த ரிஷிட்ட சொல்லாம எடுத்துட்டதுனால ரிஷி பார்த்துட்டு தீர்த்தம் களங்கம் படணும்னு சொல்லிடுறாராம். அப்ப கருடன், இது நான் பெருமாளுக்காக எடுத்துட்டு போற தீர்த்தம், அதனால இது கலங்க கூடாது, தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், இருந்தாலும் பெருமாளோட தாகம் இல்லையா, அதனால அவசரமா எடுத்துட்டு போனேன்னு சொல்ல, அப்போ அந்த மகரிஷி இவருடைய எண்ணத்தை புரிஞ்சுட்டார், அதனால தெளிந்து விடும் என்று சொல்ல அந்த தீர்த்தம் தெளிந்தது. ஆனால் பார்வைக்கு இன்னைக்கும் களங்களாத்தான் இருக்குமா, ஆனா தீர்த்தத்தை அப்படி கையால எடுத்தா அவ்வளவு தெளிவா இருக்குமா, ஸ்பட்டிகம் போல தெளிவாக இருக்கக்கூடியது அந்த விரஜா நதி இன்னைக்கு கெட்டிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதியாக இருக்கு, கடலூருக்கு பக்கத்துல ஓடக்கூடியது. ஆதிசேஷன் ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி, அதே சமயம் கருடன் இன்னொரு தீர்த்தத்தை உருவாக்கின பெருமை கொண்ட திருத்தலம் அப்படின்னு பார்த்தா இந்த திருவஹீந்திரபுரம் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கும் பெருமாளுக்கு உற்சவாதிகள் அந்த தீர்த்தத்துல உண்டு. ரதோத்சவம் அப்படின்னு சொன்னா அந்த தீர்த்தத்துக்கிட்ட தான் போறார் பெருமாள். இந்த மாதிரி ஒரு சரித்திரம். இன்னொரு சரித்திரம் என்ன அப்படின்னா, அது ஆச்சரியம். பெருமாளுக்கு ஒரு திருநாமம் பார்த்தோமே, மூவராகிய ஒருவன் அப்படின்னு ஒரு நாமம் பார்த்தோம் இல்லையா. இந்த மூவராகிய ஒருவனுக்கான சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரியும், பார்க்கடல தேவர்களும் அசுரர்களும் எப்படி கடைந்தார்கள் அப்படிங்கிறது தெரியும். மந்திரமலைய அவர்கள் மத்தாக்கினார்கள், வடவரையை மத்தாக்கினார்கள். அதன் பிறகு கூர்மமாக பெருமாள் போய் உட்கார்ந்துட்டார். கூர்மத்துக்கு மேல மந்திரமலை, அந்த மலையில வாசுகிங்கிற சர்ப்பத்தை அப்படி கட்டினா, அந்த சர்ப்பமானதை கட்டி ஒரு பக்கம் தேவர்கள் மற்றொரு பக்கம் அசுரர்கள் அப்படின்னு நின்னா, இதுல தேவர்கள் எல்லாம் வால் பக்கம், அசுரர்கள் எல்லாம் தலை பக்கம் நின்னுண்டு அந்த வாசுகிங்கிற சர்ப்பத்தை வச்சு நான் அதை வச்சு கடைய ஆரம்பிக்கிறா.
கடைய ஆரம்பிக்கும் பொழுது எல்லா வஸ்துக்களும் ஒன்னொன்னு வருது, அமிர்தம் வருது, எல்லாம் அப்படியே வருது. ஆனா அந்த சமயத்துல ஒரு களையபரமும் ஏற்படுகின்றது. இந்த களையபரத்துல என்ன ஆறுது அப்படின்னு பார்த்தா பரமேஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுவுக்குமே ஒரு யுத்தம் பண்ற மாதிரி ஒரு சூழல் வருது. அப்போ பரமேஸ்வரன் இன்னத்து அப்படின்னு தெரியாம யுத்தம் பண்றச்ச அவர் என்ன பண்ணினார், திரிசூலமானத்தை எடுத்து அப்படி பிரயோகம் பண்ணினாராம். அந்த திரிசூலமானத்தை அப்படி எடுத்து பிரயோகம் பண்ணவே அது போய் சக்கராயுதத்துக்கிட்ட போய் நின்னதாம். இப்ப சக்கராயுதத்துல போய் அது என்ன பண்ணித்து, திரிசூலம் குத்திண்டு போலையாம். கடைசியில சக்கராயுதத்தை அலங்கரிக்கும் ஒரு நகை போல அப்படியே அதை அழகுபடுத்திண்டு நின்னதான் திரிசூலமானது. பார்த்தார் பரமேஸ்வரன், இது என்னடா இது அப்படிங்கிறச்ச அந்த சமயம் மகாவிஷ்ணு பார்த்துட்டு, என்ன பரமேஸ்வரா நம்ம ரெண்டு பேர் வெவ்வேறா என்ன, சரியாக பாரும் அப்படின்னு சொல்றார். இப்ப திரிசூலம் போய் குத்திருக்கணும் இல்லையா, பரமேஸ்வரன் திரிசூலத்துக்கு அத்தனை உண்டே, அப்ப சக்கராயுதம் உடைஞ்சிருக்கணுமே அப்படின்னா அது எப்ப உடையாது, எப்ப அப்படி நடக்காது அப்படின்னு சொன்னா அவரும் இவரும் வெவ்வேறு கிடையாது, அப்ப எப்படி ஒருத்தர் இன்னொருத்தர் அழிக்க முடியும் இல்லையா? இப்ப நானே என்ன அழிச்சுக்கணும்னா அது எப்படி எழுத்தாப்புல நான் நின்னுட்டு நான் உன்னை அழிச்சுக்கிறேன் அப்படின்னா அது அவ்வளவு சாத்தியப்படாது இல்லையா? அந்த மாதிரி தான் நீரும் நானும் வெவ்வேறு கிடையாதே, நாம் மூவரும் ஒருவர் தானே என்று மகாவிஷ்ணு தான் சிவன், மகாவிஷ்ணு தான் பிரம்மா என்று மூன்று ரூபத்தை பரமேஸ்வரனுக்கு காண்பிக்கிறாராம். அப்படி பரமேஸ்வரன் அனுபவித்த ரூபம்தான் மூவராகிய ஒருவன், இந்த ஒருவனே மூவராகின்றார் இல்லையா? அப்படிங்கிற அந்த கோலமானதை ஆச்சரியமா தரிசிக்க பரமேஸ்வரன் இந்த கோலத்தோடு எல்லாருக்கும் நீங்க அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு கேட்க அதே பெருமாள் தான் மூவராகிய ஒருவனாக இந்த திருவஹீந்திரபுரத்துல இருக்கார். தெய்வ நாயகன்னு சொல்றோம், தேவர்களுக்கெல்லாம் நாயகன்கிறதுனால தெய்வநாயகன் தேவநாயகன் அப்படிங்கிற திருநாமம் ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடியது. அதே போல இங்க தாயாருக்கு என்ன பெயர் அப்படின்னா ஹேமாம்புஜவல்லி தாயார், வைகுண்ட நாயகின்னு பேரு, பார்கவி அப்படிங்கிற திருநாமமும் அவளுக்கு இருக்கு. அதே போல விமானம் சந்திர விமானம், சுத்த சத்வ விமானம் அப்படின்னு பெயர். காட்சி கண்டவரெல்லாம் யாரு அப்படின்னா சந்திரன் கருடன் ரெண்டு பேருக்குமே காட்சி உண்டு. ஆதிசேஷனுக்கும் காட்சி தந்திருக்கார். தீர்த்தம் முன்னாடி பார்த்த மாதிரி கருட நதி, அதான் கட்டில தீர்த்தம் அப்படின்னு சொல்றோமே அது, சந்திர தீர்த்தம், சேஷ தீர்த்தம், பூ தீர்த்தம் அப்படின்னு சொல்வது. இப்படி இவையெல்லாம் இந்த கோவிலுக்கு சிறப்பு சேர்க்கின்றன. இந்த மாதிரி பெருமாள் இங்க தெய்வநாயகனாக இருந்துருக்கார். சரி, இந்த இடத்துல ஹயக்ரீவருக்கு அப்படி ஒரு மேன்மை உண்டு. ஹயக்ரீவரால இந்த கோவிலுக்கு ஏற்றமா, கோவிலால ஹயக்ரீவருக்கு ஏற்றமா அப்படின்னு நம்ம சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு ஹயக்ரீவர் இந்த இடத்துல இருந்துட்டு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்றார். ஹயக்ரீவர் அப்படிங்கிற மூர்த்தி எப்படி வந்தார் சுவாமி அப்படிங்கிறச்ச மது கைட்டபர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு ராட்சசர்கள். இந்த மது கைட்டபர்கள் என்ன பண்றா, தேவர்கள் எல்லாரையும் தோக்கடிக்கிறா. தோக்கடிச்சுட்டு பிரம்மாட்டந்து வேதமானதை அபகரணம் பண்ணிட்டு போயிடுறா.
ஏன்னா எங்களை ஜெயிக்கணும்னா வேதத்துல எப்படின்னு வழி சொல்லியிருக்கு, அப்ப அந்த வேதத்தையே நாங்க எடுத்துட்டு போய் வச்சுட்டோம்னா வழி தெரியாம இவர்கள் எல்லாம் தவிப்பார்கள் இல்லையா, அப்ப நம்ம சௌக்கியமாக இருக்கலாம், நமக்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லி வேதத்தை பிரம்மாவிடத்துல இருந்து அபகரணம் பண்ணிட்டு போறா அந்த மது கைட்டபர்கள். அந்த சமயத்துல பெருமாள் பிரத்யக்ஷமாகி மது கைட்டபர்களை வதம் பண்ணினார். வதம் பண்ணதோடு மட்டுமல்லாது வேதத்தை மீண்டும் ஹயக்ரீவ ரூபம் எடுத்து சொல்கின்றார். வேதத்தை மீட்டு கொடுத்து பிரம்மாவுக்கு வேதத்தையும் சொல்லி உபதேசம் பண்றார். அப்படிப்பட்ட மூர்த்தி தான் ஹயக்ரீவர்னு பெயர். அவருடைய திருமுகம் எப்படி இருக்குன்னார், குதிரை போல அவருடைய திருமுகமானது இருக்கின்றது. ஞானமே வடிவமாக இருக்கார். அப்படிப்பட்ட ஹயக்ரீவரை பற்றி சுவாமி தேசிகன் ரொம்ப அழகாக பாடுகின்றார். திருவஹீந்திரபுரத்தை பத்தி பேசும் பொழுது சுவாமி வேதாந்த தேசிகரை பற்றி பேசாது எப்படி இருக்க முடியும்? சுவாமி தேசிகர் அத்தனை ஸ்தோத்திரங்கள் பண்ணிருக்கார். அவர் பாடும் பொழுது ஹயக்ரீவருடைய ஒரு பெருமையை எப்படி சொல்கின்றார் அப்படின்னு பார்த்தா, ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே உபாஸ்மஹே. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹேன்னு நம்ம அத்தனை பேருக்கும் ஞானம் தரக்கூடிய தெய்வமாக ஹயக்ரீவர் இந்த திருத்தலத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இன்னும் பல மேன்மைகள் கொண்டது இந்த திருவஹீந்திரபுரம். இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருப்பல்லாண்டு கூறி அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.